அனைவருக்கும் வணக்கங்க. INR Astro புதுவையிலிருந்து. இந்த செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த இரண்டு நாட்களும் குருட்டு நாட்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது ஜோதிடத்தில். அதனால் இந்த இரண்டு நாட்களில் சுப நிகழ்ச்சிகள் எதையும் நிர்ணயம் பண்ண மாட்டாங்க பெரியோர்கள். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் 12 ராசி கட்டங்களில் ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுவார், துன்பப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் ஏதாவது ஒரு ஜாதகத்தில், ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் லக்னத்திலேயே இடம் பெற்றிருந்தால், சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் மிக மிக துன்பப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது தீய வழக்கத்திலிருந்து வெளிவர முடியாது, வறுமையிலிருந்து வெளியே வர முடியாது, அகங்காரத்திலிருந்து வெளிவர முடியாது, வறுமையிலிருந்து வெளிவர முடியாத சூழ்நிலை. இந்த மாதிரி லக்னத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருந்தால் இந்த மாதிரி நிலைகள் இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகத்தை சபிக்கப்பட்ட ஜாதகம் என்று சொல்லப்படுகிறது.